அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாமக ஏன் சிதம்பரத்தில் போட்டியிடவில்லை? பதினெட்டாவது மக்களவை தேர்தலானது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் நடைபெற உள்ளது. இந்தியா முழுவதும் ஏழு கட்டங்களாக நடைபெற உள்ள மக்களவை தேர்தலானது தமிழ்நாட்டில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக நடைபெற உள்ளது. இந்த தேர்தலை சந்திக்க பல கட்சிகள் கூட்டணி அமைத்து போட்டியிட தயாராகி வருகின்றன. தமிழகத்தை பொறுத்தவரையிலும் நான்கு முனை போட்டி நிலவுகிறது. திமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், அதிமுகவின் தலைமையில் ஒரு கூட்டணியும், பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் ஒரு கூட்டணியும், நாம் தமிழர் கட்சி தனித்தும் போட்டியிட உள்ளன. திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இடம் பெற்றுள்ளது. இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இடம் பெற்றுள்ளது. திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இரண்டு இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் பத்து இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவரான மருத்துவர் திரு ராமதாஸ் அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே விடுதலை சிறுத்தைகள் போட்டியிடும் தொகுதிகளில் போட்டியிடப் போவதில்லை என்று தெளிவாக இருந்ததாக கூறப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையோ சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் என்ற இரு தொகுதிகளிலும் பாமகவை களமிறக்க திட்டமிட்டு இருந்ததாம். ஆனால் ஆரம்பத்திலிருந்தே மருத்துவர் திரு ராமதாஸ் அவர்களோ விடுதலை சிறுத்தைகள் போட்டியிடும் தொகுதிகள் எங்களுக்கு தேவையில்லை என்று கூறி வந்ததாக சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் இறுதியில் விழுப்புரம் தொகுதியில் பாமக போட்டியிட வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. அதாவது பாமக விழுப்புரம் மற்றும் சிதம்பரம் என்ற இரு தொகுதிகளை மறுத்தே வந்துள்ளது ஆரம்ப காலகட்டத்தில். வேறு வழியின்றி விழுப்புரத்தில் மட்டும் பாமக போட்டியிட தயாராகி வருகின்றது. முடிந்த வரையிலும் சிதம்பரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடுவதை தவிர்த்து விட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன் பாட்டாளி மக்கள் கட்சி சிதம்பரத்தில் போட்டியிடவில்லை? அதற்கான காரணம் என்ன? சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி ஒரு தனி தொகுதியாகும். இந்த தொகுதியில் காங்கிரஸ் கட்சியே அதிக முறை வெற்றி பெற்றுள்ளது. ஆரம்ப காலகட்டத்தில் காங்கிரசின் கோட்டையாக இருந்த சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி பிற்காலத்தில் பாமகவின் கோட்டையாக மாறியது. பாமக இந்த தொகுதியில் மூன்று முறை போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளது. பாமக இந்த தொகுதியில் மூன்று முறை வெற்றி பெற்றுள்ளது. ஆரம்பத்தில் திரு தலித் எழில்மலையை நிறுத்தி வெற்றி பெற்றார்கள். அதற்கு அடுத்ததாக திரு பொன்னுசாமி அவர்கள் பாமகவின் சார்பில் இந்த தொகுதியில் இருமுறை வெற்றி பெற்றுள்ளார்.
காங்கிரஸ் கட்சிக்கு அடுத்ததாக சிதம்பரம் தொகுதியில் அதிக முறை வெற்றி பெற்ற கட்சி என்றால் அது பாட்டாளி மக்கள் கட்சிதான். அப்படி இருக்கையில் சிதம்பரம் தொகுதியை பாட்டாளி மக்கள் கட்சி ஏன் ஒதுக்கியது என்பதை நாம் காணலாம். அதற்கு ஒரு சில புள்ளி விவரங்கள். விடுதலை சிறுத்தைகளின் கட்சியின் தலைவரான திரு தொல் திருமாவளவன் அவர்கள் இந்த தொகுதியில் ஐந்து முறை போட்டியிட்டு உள்ளார். ஆரம்ப காலகட்டத்தில் கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்று இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, இரண்டாயிரத்தி நான்கு, இரண்டாயிரத்தி ஒன்பது, இரண்டாயிரத்தி பதினான்கு, இரண்டாயிரத்தி பத்தொன்பது என ஐந்து முறை போட்டியிட்டுள்ளார். இதில் இரண்டாயிரத்தி ஒன்பது மற்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது என்ற இரு பொது தேர்தலின் பொழுதும் தொல் திருமாவளவன் அவர்களே வெற்றி பெற்றுள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியினுடைய வேட்பாளரை தோற்கடித்து வெற்றி பெற்றிருந்தார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளரை தோற்கடித்து வெற்றி பெற்றிருந்தார். இதேபோன்று பாட்டாளி மக்கள் கட்சி இந்த தொகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, தொண்ணூத்தி ஒன்று, தொண்ணூத்தி ஆறு, தொண்ணூத்தி எட்டு, தொண்ணூத்தி ஒன்பது, இரண்டாயிரத்தி நான்கு, இரண்டாயிரத்தி ஒன்பது, இரண்டாயிரத்தி பதினான்கு என ஏழு முறை போட்டியிட்டுள்ளது. இந்த ஏழு முறையில் மூன்று முறை வெற்றி பெற்றுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு தலித் எழில்மலை அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். இதற்கு அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு என இரண்டு முறை பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு பொன்னுசாமி அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். இரண்டு முறை வெற்றி பெற்ற பாட்டாளி மக்கள் கட்சி மூன்று முறை இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளது. மொத்தமாக ஐந்து முறை போட்டியிட்டுள்ளார்கள். அப்படி பார்க்கும் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்கு வங்கி என்பது இங்கு கணிசமாக இருக்கின்றது. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு அடங்கியுள்ள சட்டமன்ற தொகுதிகளாக இருப்பது கடலூர் மாவட்டத்தில் உள்ள புவனகிரி தொகுதி, சிதம்பரம் தொகுதி, காட்டுமன்னார் கோவில் தனி தொகுதி. இதேபோன்று அரியலூர் மாவட்டத்தில் ஜெயங்கொண்டம், அரியலூர் என்ற இரு தொகுதிகள், பெரம்பலூர் மாவட்டத்தில் குன்னம் என்ற ஒரு தொகுதி, மொத்தமாக ஆறு தொகுதி உள்ளது. இந்த சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் அதிக அளவு பட்டியல் இன மக்களும் அதற்கு அடுத்து கணிசமான அளவு வன்னியர் இன மக்களுமே வசிக்கின்றார்கள். ஒரு காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் கோட்டையாக இருந்த சிதம்பரத்தில் இன்று பாட்டாளி மக்கள் கட்சி நிற்கவில்லை. உண்மையை கூற வேண்டும் என்றால் இதே தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியும் போட்டியிட்டால் மிகப்பெரிய சங்கடங்களை ஏற்படுத்தும். எனவே தேவையில்லாத சச்சரவுகளுக்கு வழிவகுக்க வேண்டாம் என்றுதான் மருத்துவர் திரு ராமதாஸ் அவர்கள் சிதம்பரம் தொகுதியை தவிர்த்ததாக கூறப்படுகிறது. இதில் உண்மையும் உள்ளது.
பாட்டாளி மக்கள் கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் நேரடியாக மோதும் பொழுது அங்கு களப்பணி என்பது தீவிரமாக நடைபெறும். இதனால் இரு தரப்புக்கும் இடையே பல மோதல்களும் வன்முறைகளும் வெடித்துள்ளது. இதனை கட்டுக்குள் கொண்டு வர மிக பெரும் சவாலாக இருந்து வந்துள்ளன. எனவேதான் பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி இரண்டும் ஒரே தொகுதியில் களம் காண்பதை தவிர்த்து விட்டதாக சிலர் கூறி வருகிறார்கள். இதில் உண்மை கூட இருக்கலாம். இரு கட்சிகளும் ஒரே தொகுதியில் களம் காணும் பொழுது இரு கட்சிகளினுடைய களப்பணி என்பது வீரியமாக இருக்கும். ஏனெனில் இந்த தொகுதியில் கணிசமான மக்களாக வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய மக்களாக இருப்பவர்கள் பட்டியல் இன மக்களும் வன்னியர் இன மக்களுமே. எனவேதான் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி நிற்கவில்லை என்று கூறப்படுகிறது.
பாரதிய ஜனதா கட்சி எவ்வளவு வற்புறுத்தியும் கூட சிதம்பரம் தொகுதியை மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் ஏற்க மறுத்துவிட்டார். அதற்கு பதிலாகத்தான் காஞ்சிபுரம் தனி தொகுதியை பெற்றுக்கொண்டார்கள் என்று கூறப்படுகிறது. அவர்களுக்கு ஒரு தனி தொகுதி வேண்டும் என்பதனால்தான் காஞ்சிபுரத்தை தேர்வு செய்துள்ளார்கள். திமுக கூட்டணியில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது.
அக்கட்சியின் தலைவரான திரு தொல் திருமாவளவன் அவர்கள் போட்டியிட உள்ளார். அதிமுகவின் சார்பில்
திரு சந்திரகாசன் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திருமதி கார்த்தியாயினி அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் திருமதி ஜான்சிராணி அவர்களும் வேட்பாளர்களாக களமிறக்கப்பட்டுள்ளார்கள். இந்த முறை திருமாவளவனின் வெற்றி என்பது முன்பை விட இலகுவாக இருக்கும் என்றுதான் கூறப்படுகிறது. ஏனெனில் முன்பு அதிமுக பாரதிய ஜனதா பாமக கூட்டணி அமைத்து இருந்தது. இம்முறை அதிமுக ஒரு அணியிலும் பாமக பாரதிய ஜனதா கட்சி ஒரு அணியாகவும் செயல்படுவதால் இவர்களின் வாக்கு என்பது பிரியும். இதனால் திமுகவின் வெற்றி சுலபமாக இருக்கும். இதனால் தொல் திருமாவளவன் அவர்கள் எளிதாக வெற்றி பெற்று விடுவார் என்று கூறப்படுகிறது.
தற்பொழுதைய கூட்டணி கட்சிகளினுடைய பலத்தை வைத்து பார்க்கும் பொழுது திரு தொல் திருமாவளவன் வெற்றி பெறத்தான் அதிக வாய்ப்புள்ளது என்று கூறப்படுகிறது. நன்றி.